21st of February 2025. தேசிய தலைமை தலைவர்கள் கவனத்திற்கு நரேந்திர மோடிஜி, அமித்ஷாஜி, JP Naddaji and BL Santoshji, copy to Annamalaiji. Subject பார்த்தீங்கன்னா, 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் முன் உடனடியாக நாம் செய்ய வேண்டிய முக்கிய நடவடிக்கைகள் என்று தொண்டர்களுடைய விருப்பம் தெரிவித்திருக்காங்க. அதை பேஸ் பண்ணிவிட்டு நான் இது கம்பைல் பண்ணியிருக்கேன் இந்த ஆடியோவை. நம்பர் 1 வந்து கேசவ விநாயகம்ஜி உடனடியாக பதவி விலக வேண்டும். அப்புறம் CBI, SIT, special investigation team வச்சுட்டு விசாரணை, அவர் மீது விசாரணை வைத்து கொள்ளையடித்த அனைத்து பணம், பெனாமி சொத்துக்கள் எல்லாம் ஒரு 5000 கோடிக்கு மேலே சேர்த்து வச்சிருக்காரு அளவில் கேசவ விநாயகனுடைய சொத்துக்கள் அது. மற்றும் இவர்களை சார்ந்த கூஜாக்களை பதவி நீக்கம் செய்து அவர்களின் பணம், சொத்துக்களை பறிமுதல் செய்ய வேண்டும். அது முதல் வேலை அது. நம்பர் 2, ரெண்டாவது பாயிண்ட்டு, அண்ணாமலைஜி மாநில தலைவராக உடனடியாக அறிவித்து அவருக்கு 100% முழு அதிகாரத்தை கொடுத்து ஊழல் புகார்கள் தகுதியற்ற முறையில் பணம் கொடுத்து வாங்கிய மாவட்ட தலைவர்களை நீக்கி முறைப்படி தகுதியுள்ள மற்ற தலைவர்களை நியமிக்க வேண்டும். நமக்கு இன்னும் டைம் இருக்குது. அதனால் இவங்களை வச்சுட்டு ஓடாடுறதுக்கு பதிலாக கரெக்டான ஆள், சரியான ஆளை வச்சுட்டு நிர்வாகம் பண்ணால் தான் உருப்படும் கட்சி. அதனால் இவங்களை நியமிக்க, தகுதியுள்ள மற்ற தலைவர்களை நியமிக்க வேண்டும். பணம் கொடுத்து வந்தவர்கள் பல மடங்கு பணம் சம்பாதிக்கவே வருகின்றனர். கட்சி வளர்ச்சி, வெற்றி அவர்களுக்கு எள்ளளவும் அக்கறை இல்லை. அதான் உண்மை. மூணாவது பாயிண்ட்டு, செயலற்ற மாநில பொறுப்புகளில் இருக்கும் தலைவர்களை, மாநில பொறுப்பில் இருக்காங்க தலைவருங்க, செயலற்றவர்கள் இருக்காங்க, அவங்களெல்லாம் வந்து நீக்கிட்டு திறமை உள்ளவர்கள் உள்ளே உள்ள புது ரத்தம் வரணும். திறமை உள்ள தலைவர்களை வந்து உள்ளே அனுமதிக்கணும். அதனால் செயலற்றவர்கள்லாம் மாநில தலைமையில் இருந்துக்கிட்டு சும்மா ஒரு ஃபிகரெட் மாதிரி பொம்மைங்க மாதிரி நடமாட்டிட்டு இருந்தால் பிரயோஜனம். அவங்க கண்ட்ரிபியூஷன் அங்கே இருக்கணும். கண்ட்ரிபியூஷன் இருந்தால் தான் வந்து மாநில தலைவருக்கு அது ஒரு உறுதுணையாகவும் இருக்கும். அது வந்து இதாகும். நல்ல செயலற்ற மாநில தலைவர்கள் யார் யார் இருக்காங்களோ, வயசாகிட்டு அவங்களாம் நடமாட முடியாமல், எதுவும் பேச்சு கண்ட்ரிபியூஷன் எதுவும் இல்லாமல், ஒரு ஐடியாஸ் எதுவும் இல்லாமல் சும்மா வந்து ஃபிகரெட் மாதிரி வந்து தலைக்காட்ட போகிற அது மாதிரி கேஸுங்கெல்லாம் கம்ப்ளீட்டாக வந்து நீக்கணும். அவங்கள வந்து மரியாதை நிமித்தமாக அவங்கள வந்து ஓரங்கட்டி அவங்களுக்குரிய உரிய மரியாதை கொடுத்தணும். ஆனால் அரசியலில் வந்து அவங்க ஈடுபடுறதுக்கு இன்னும் பொறுப்பு இது ஃபிட்டாக இல்லை. அப்படி இருக்கும்போது அவங்களெல்லாம் நீக்கிட்டு செயலில் உள்ளவர்களை, திறமையாளர்களை, புது ஆளுங்களெல்லாம் உள்ளே வரணும். ஏன்னா இந்த மாநில தலைவர்கள்லாம் என்ன செய்கிறாங்கன்னா, மாநில பொறுப்பில் இருக்கிறவங்க வேறு தலைவர்களை உருவாக்குறது இல்லை. உருவாக்கணும், நம்ம சேர் எங்கே காலி ஆகிடுன்னு சொல்லிட்டு அதனால் வந்து தலைவர்களை வந்து உருவாக்கவே இல்லை. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். கிளை தலைவர்னா கிளையில் வந்து வேற ஆளை உருவாக்கணும். அதே மாதிரி மண்டலம், ஒன்றியம், நகரம் அது மாதிரி இருந்தால் அங்கெல்லாம் தலைவர்களை உருவாக்கணும். மாவட்ட தலைவரும் இன்னொரு மாவட்ட தலைவர்களெல்லாம் உருவாக்கணும். அதனால் லீடர்ஷிப் வந்து கிரியேட் பண்ணணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போஸ்ட்டை அந்த சேரில் நான் தான் 20 வருஷம் இருப்பேன், 25 வருஷம் இருப்பேன். நான் போனது எங்கள் அக்கா பையன் வருவான், அக்கா பையன் வந்து என் மகன் வருவான். அது மாதிரி வந்து இது பண்ணிட்டு இருந்தால் வந்து கட்சி வளராது. அவங்க வளருவாங்க, கட்சி வளராது. நாலாவது பாயிண்ட்டு, நடந்து முடிந்த கிளை, மண்டலம், மாவட்ட தலைவர்களின் தேர்தலில் கேசவநாயகம்ஜி மற்றும் சக்கரவர்த்தி நாயுடுஜி பெரும் கொள்ளை கோடிக்கணக்கில் அடித்துள்ளார்கள். இதனோடு இவர்கள் இருவரின் மீது விசாரணை வைக்க வேண்டும் என்று ஏற்கனவே சொல்லி வருகிறேன். பாஜக 15 ஆபீஸ் புது கட்டிடத்தில் வந்து நிலம் வாங்குறதுல வந்து கட்டுமானத்திலிருந்து ஊழல் நடந்திருக்கு. அங்கும் பல கோடிகள் ஊழல் நடந்திருக்கு. அதெல்லாம் விசாரிக்கணும். விசாரிச்சுட்டு முறையற்ற முறையில் யார் இருக்காங்க தலைவர்கள் யாராக இருந்தாலும், அது எந்த பெரிய கொம்பனாக இருந்தாலும் அதை வந்து அவங்கள நீக்கணும். பதவி எடுத்து நீக்கிட்டு வேற ஆளை போடணும். ரொம்ப முக்கியம். இது வந்து நம்ம திராவிட கட்சிகள் கிடையாது. அதனால் வந்து இங்கே வந்து தொண்டர்களுடைய பேஸ் தான் அது. நம்ம கட்சி தொண்டர்கள் வந்து ஒவ்வொரு செங்கல்லாக வந்து உருவாக்கி இருக்கிற ஒரு கட்சி இது. அதனால் வந்து இந்த இந்த அதாவது இந்த இது சொல்ல வாரிசு அரசியல்லாம் இங்கே வேலை கிடையாது நமக்கு. அஞ்சாவது பாயிண்ட்டு, கேசவநாயகம்ஜி மற்றும் அவரை சார்ந்தவர்கள் அனைவருமே எதிர்கட்சியின் கைக்கூலிகள். ஏன்னா இப்போ போட்டிருக்கிற அப்பாயின்ட் பண்ணியிருக்கிற மோஸ்ட் ஆஃப் மாவட்ட தலைவர்கள் எல்லாம் எதிர்கட்சியோட கைக்கூலிகள் தான். அவங்கெல்லாம் அவங்களே பணம் கொடுத்து அவங்க ஆளுங்களை சார்ந்து பிஜேபியில் இருப்பாங்க. பட் அவங்கள சார்ந்தவங்கள வந்து போட்டிருப்பாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு டவுட் இருக்குது. அவங்களே பணம் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா நம்முடைய தலைவர்களுடைய ஸ்பெஷலி கேசவநாயகனுடைய வீக்னஸ் அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. பணத்துக்காக இருந்தாலும் எதுவும் செய்வான்னு சொல்லிட்டு. அதனால் அந்த பணம் கொடுத்துட்டு அந்த வந்து பதவிகள் பொறுப்புகள் வாங்கி கொடுக்க கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தேர்தல் முறைப்படி நடந்திருந்தாலும் தேர்தலே சம்மந்தமில்லாத ஆளுங்கெல்லாம் வந்து உடனே பணம் கொடுத்துட்டு பதவி வாங்கிட்டு வந்திருக்காங்க மாவட்ட தலைவர்கள்லாம். அது மாதிரி பார்த்தா அது மாதிரி தான் யோசனை பண்ண தோணுது.
ஸோ அதனால் அவங்களாம் எதிர்கட்சியின் கைக்கூலிகள். இவர்கள் அனைவரும் தெருவிற்கு வர வேண்டும். காரணம், அவர்கள் கொள்ளையடித்ததை எல்லாம் பறிமுதல் செய்யப்படும். திருடர்களுக்கு நம் கட்சியில் இடமில்லை. எதிர்கட்சியில் இவர்களின் வீக்னஸை நன்கு எதிர்கட்சிகள் இவருடைய வீக்னஸ் நன்கு அறிந்து காய் நகர்த்துகிறார்கள். நம் கட்சிக்குள் உள்ள துரோகிகளை அடையாளம் கண்டு விலக்க வேண்டும். திருடர்களை அடையாளம் காட்டி கட்சியிலிருந்து ஒதுக்கப்பட வேண்டும். அவர்களை பார்த்து ஒருவரும் ஓட்டு போட போகிறது கிடையாது. அவங்களால நமக்கு ஒரு ஓட்டு கூட வரப்போகிறதில்ல. ஓட்டு வந்து சிதறமே தவிர அவங்களால ஓட்டு வர்றது கிடையாது. அதனால் வந்து அவங்களும் எதிர்கட்சிகளும் வந்து நம்முடைய ஆளுங்களோட வீக்னஸை புரிஞ்சுக்கிட்டு பணத்தால் விலை கொடுத்து வாங்கிடுறாங்க. அப்படியே பணத்தால் அவங்கவுங்க ஆளுங்களை போட்டுடுறாங்க. நீங்கள் கொள்ளை அடிங்க, நம்ம பிஜேபியில் இருப்பீங்க, ஆனால் எங்களுக்கு தான் ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி நடந்துகிட்ருக்கு ஓப்பனாக. அது நான் நல்லா ஓப்பனாக எனக்கு புரிஞ்ச வரையில் கேசவ விநாயக் வந்து கம்ப்ளீட்டாக வந்து கட்சியை கூறு போட்டு எதிர்கட்சிக்கு விற்றுட்டார். அவர் அங்கங்கே மாவட்டம் வாரியாக கூறு போட்டு விற்றுட்டார். விற்றுட்டதுனால எல்லாம் எதிர்கட்சி ஆளுங்க அங்கங்கே பொசிஷனில் இருக்காங்க. நம்ம ஆளுங்களை வந்து அவங்க கிட்ட சேர்க்க மாட்டேறாங்க. அவங்க பொறுப்பு போடுறவங்கெல்லாம் கூட அவங்க ஆளுங்களை சார்ந்த ஆளுங்களை போடுறாங்க. பணம் கொள்ளை அடிக்கிறதுக்கு வசதியாக இருக்குது. இப்போது ஊராட்சி தேர்தல் வந்தால் அங்கே கொள்ளை அடிக்கிறதுக்கு, எம்எல்ஏ தேர்தல் வந்தால் அங்கே கொள்ளை அடிக்கிறதுக்கு என்னென்னு அதெல்லாம் வசதி பண்ணி விட்டாங்க. இது வந்து நல்லா ஓப்பனாக வந்து தெரியுது. அதனால் வந்து இதை முடிஞ்ச வரையும் அதை தடுக்கணும். தடுத்துட்டு நம்ம கட்சியை காப்பாற்றணும். அப்புறம் கிளை, மண்டலம், மாவட்ட தேர்தல்கள் பல முறைகேடுகள், ஜனநாயக வழியில் தேர்தல் நடக்கவில்லை. பல தொண்டர்கள் எல்லா தகுதிகள் இருந்தும் ஒதுக்கப்பட்டுள்ளார்கள். கட்சி பக்கம் தலை காட்டாதவர்கள் கூட கடைசி நாளில் விண்ணப்பம் செய்து லட்சக்கணக்கில் லஞ்சமாக கட்சி நிதி என்ற பெயரில் கொடுத்து அவரவர்கள் சுய லாபத்திற்காக மாவட்ட தலைவராகி உள்ளார்கள். தேர்தல் அதிகாரியாக சென்றவர்கள், பெருங்கோட்ட பொறுப்பாளர்கள் கூட கடைசி நாளில் விண்ணப்பித்து பணம் கொடுத்து உடனேயே மாவட்ட தலைவராகி உள்ளனர். ஒவ்வொரு மூத்த மாநில தலைவர்கள் அவரவர்களுக்கு இத்தனை மாவட்டங்கள் அதன் தலைவர்கள் என்று பங்கு போட்டு கொண்டுள்ளனர். தமிழிசை மேடம்னா இத்தனை மாவட்டம் அவங்களுக்கு கீழே, வினோத் செல்வம் இத்தனை மாவட்டம் அவங்களுக்கு கீழே, அது மாதிரி வந்து பங்கு போட்டு இதாக இருக்குது. அதனால் வந்து உண்மையான திறமையான ஆளுங்க வந்து உள்ளே வராங்கன்னா ரொம்ப டவுட்டு. பங்கு போட்டுக்கொண்டு பயங்கரமான பணம் பரிவர்த்தனை மூலம் கிளை முதல் மாவட்டம் வரை 5 லட்சம் முதல் 5 கோடி வரையிலும் பண பரிவர்த்தனை செய்துள்ளார்கள். என்னுடைய கணிப்புப்படி பல முக்கியமான மாவட்டங்களில் எதிர்க்கட்சி பணம் கொடுத்து அவர்களுக்கு சாதகமான நபர்களை மாவட்ட தலைவர் பதவிக்கு அமர்த்தியுள்ளனர். காரணம், அவர்கள்தான் நம் கட்சி வளர்ச்சி வெற்றியை குழி தோண்டி புதைத்து எதிர்க்கட்சியின் கைக்கூலிகளாக வேலை செய்கின்றனர்.
ஏழாவது பாயிண்ட்டு, பணம் கொடுத்து பதவி வாங்கியவர்கள் முதல் நாள் முதலே கொடுத்த பணத்தை 10 மடங்கு சம்பாதிக்க முயல்வார்கள். பொறுப்புகளை மெனு கார்டு போல லிஸ்ட்டை தயாரித்து பணம் சம்பாதிக்க வருகிறார்கள். ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் இந்த போஸ்ட்னா இவ்வளோ அமௌண்ட்டு, இந்த போஸ்ட்னா இவ்வளோ அமௌண்ட், அது மாதிரி மெனு கார்டு மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. தயாரித்து பணம் சம்பாதிக்க வருகிறார்கள். சில மாவட்ட தலைவர்கள் அதிகாரத்தையும் ஆணவத்தையும் பாஜக தொண்டர்களிடம் காட்ட ஆரம்பித்து விட்டார்கள். ஒரு ஆடியோ ஒன்று கேட்டேன். நம்ம தொண்டர் ஒருத்தர் வந்து மாவட்ட தலைவர்கிட்ட பேசுகிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு, நான் தான் மாவட்ட தலைவர், நான் சொல்கிறத நீ கேட்கணும், நீ வந்து அதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவங்களுக்கு இந்த நிர்வாகிகள் வந்து ஒன்று அர்த்தம் புரிஞ்சுக்கணும். அவங்க தொண்டர்களுக்காக தான் அவங்க தவிர அவங்களுக்காக தொண்டர்கள் கிடையாது. அது வந்து புரிஞ்சுக்கணும். அதனால் வந்து தொண்டர்களுக்காக ஒர்க் பண்ணுற மாவட்ட தலைவர் தான் உருப்படியாக வேலை செய்வானே தவிர அவங்கள வந்து எதிர்பார்த்து இவங்களால அடிமையாக நடத்தணும்னா அது வந்து அந்த இடத்துல கட்சி உருப்படாதாங்க. அதனால் அவங்கள வந்து அடையாளம் காட்டி அவங்களெல்லாம் எடுத்துடணும். மாநில தலைவர் எட்டாவது பாயிண்ட்டு, மாநில தலைவர் இவர்கள் அனைவருக்கும் 3 மாதம் ப்ரொபேஷன் பீரியட் கொடுத்து, எப்படி கார்பரேட் கம்பெனியில் வந்து அப்பாயின்மெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னால் you are under probation period for 3 months and subject observation of your performance அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் 3 மாதம் வந்து ப்ரொபேஷன் பீரியட் மாதிரி கொடுத்து அவங்க தீவிரமாக கண்காணித்து அவங்க செயல்படாத லாயக்கற்றவர்களை பணி நீக்கம் செய்து சிறந்த பணியாற்றும் மாவட்ட தலைவர்களை உள்ளே கொண்டு வர வேண்டும். லட்சம் கோடி கணக்கில் பணம் கொடுத்தாலே பதவி பர்மனெண்ட் கிடையாது. பணம் கொடுத்து நான் வந்துட்டு 3 வருஷம் வரை என்னை அசைக்க முடியாது அப்படின்னு நினச்சி வந்தால் தப்பு. மாநில தலைவர் வந்து அண்ணாமலைஜி வந்து பார்ப்பார், பார்த்துட்டு உன் பர்ஃபார்மன்ஸ் சரியில்லைன்னா 3 மாதம் டைம் கொடுப்பாரு, ஒரு வார்னிங் கொடுப்பாங்க. If you don't perform, அது வந்து நீ இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கலன்னா டெஃபினட்டாக உங்களை வேலை நீக்கம் செஞ்சுட்டு வேற ஆளை போடுவாங்க. அது நடக்கும். கட்சி ஒருபோதும் அது. அதனால் நான் பணம் கொடுத்துட்டு வந்தேன், அதனால் எனக்கு அந்த பொறுப்புகள் வந்து இது பண்ணணும்னா கட்சி வந்து எப்பவுமே பணம் கொடுத்துட்டு பொறுப்பு வாங்கணும்னு கட்சி சொல்லலையே. கட்சி ஒருபோதும் பணம் கொடுத்தால் அவர்கள் தகுதியற்றவர்களாக இருந்தாலும் பதவி என்று சொல்லவில்லை. அவர்கள் பதவி இழக்கும் நிலையில் யாருடன் பணம் கொடுத்தார்களோ அவர்களிடம் வாங்கிக் கொள்ளலாம், திரும்பி வாங்கிக்கணும் பணத்தை. அப்படி வாங்கிக் கொள்ள முடியலன்னா கட்சி உதவி தேவைப்பட்டால் அவர்களிடம் ரெக்கவர் செய்து முடிந்த அளவு பெற்றுத்தர முடியும். அது வந்து அஃபிஷியலாக அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணணும் கட்சிக்கு. நான் வந்து இந்த பணம் இவ்வளோ பணம் இவர் கொடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா கட்சி வந்து அது தகுந்த நடவடிக்கை தான் அந்த பணத்தை வந்து ரெக்கவர் பண்ணி அவங்களுக்கு கொடுக்க முடியும். அப்போ வந்து என்ன ஆகும்னா, பணம் கொடுத்துட்டு வாங்குற இந்த தில்லு முள்ளு பண்ணுற தலைவர்கள் யாராக இருக்காங்களோ அவங்கெல்லாம் வெளிச்சமாக வந்துடும். வெளிச்சமாக வந்த உடனே கொஞ்சம் கட்சி வந்து சீரடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணம் வாங்கிறவர்கள் அடையாளம் காட்டப்பட்டுள்ளதால் அவர்களும் பதவி நீக்கம் செய்யப்படுவார்கள். அந்த தலைவர்களையும் பதவி நீக்கம் செய்யணும். ஏன்னா கட்சியிலேருந்து பதவிக்காக கட்சியிலேருந்து பணம் வாங்குறதும் கொடுக்கறதும் தப்பு. அதனால் வந்து அது கட்சியில் கட்சி நிதிக்காக வாங்கிக்கிறோன்னா கட்சி நிதி எங்கே அந்த கணக்கு காட்ட சொல்லுங்க, ரொம்ப முக்கியம்.
அது வந்து கட்சியினுடைய பேரை வச்சுட்டு இவங்க கொள்ளடிக்கிறாங்க. அதான் இப்போ வந்திருக்கிற பிரச்சனை. ஸோ அதனால் பதவி நீக்கம் செய்யப்படுவார்கள். வேலை செய்ய தெரியாதவன் நாடகம் ஆட முடியாது. சரக்கு இருந்தால் தான் அங்கே வேலை நடக்கும். அவங்க நாலேஜ் அந்த நாலேஜ் இல்லைன்னா அது அவங்களால வந்து அந்த இயலாமை வந்து நல்லா வெளிப்படும் வெளியில். ஒன்பதாவது பாயிண்ட்டு, கீழ்கண்ட நபர்களை உளவுத்துறை மூலம் உண்மை கண்டறிந்து கட்சிக்கு வரும் முன் மற்றும் கட்சிக்கு வந்த பிறகு தற்போதைய சொத்து மதிப்பினை ஆராய்ந்து கணக்கில் இல்லாத சொத்துக்கள் அனைத்தையும் பறிமுதல் செய்து கட்சிக்குள் இணைக்க வேண்டும். இவங்கெல்லாம் முதல்ல வந்தாங்க. கேசவ விநாயகம் முதல்ல வரும்போது எப்படி வந்தார்? முதல்ல வரும்போது அவர்கிட்ட அவ்வளோ கெப்பாசிட்டி கிடையாது. இப்போ அவர் 5000 கோடிக்கு அதிபதி. எப்படி வந்துச்சு அந்த பணத்தை? ஸோ அதனால் வந்து உளவுத்துறை வச்சுட்டு அது இது பண்ணணும். நான் வந்து ஒரு பல பேர்கள் நான் சொல்லியிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச வரையும் எனக்கு வந்த இன்ஃபர்மேஷன் வச்சுட்டு தொண்டர்களுடைய இன்ஃபர்மேஷன் ஃபீட்பேக் அந்தந்த மாவட்டத்திலிருந்து வந்த பல மாவட்டங்கள் இன்ஃபர்மேஷன் எனக்கு தெரியல, அதனால் நான் போடல. தெரிஞ்ச வரையும் இன்ஃபர்மேஷன் எது வந்திருக்கோ அதை வந்து லிஸ்ட் போட்டிருக்கேன். அந்த கீழே உள்ள நபர்களை வந்து கட்சிக்கு வர்றதுக்கு முன்னால் கட்சிக்கு இப்போது எவ்வளோ சொத்துக்கள் இருக்குது அந்த இது உளவுத்துறை வச்சு அதை செக் பண்ணணும். அந்த நபர்கள் பேர் நான் சொல்கிறேன். ஏன்னா அவங்கள வந்து இவங்கெல்லாம் வந்து கட்சியை குட்டிச்சோறு ஆக்கிட்டு இருக்காங்க. அந்த பேர் வந்து number 1 Kesava Vinayagam ji, number 2 Chakravarthy Naidu ji, number 3 KP Ramalingam ji, number 4 VP Duraisamy ji, number 5 KS Narendran ji, number 6 Karthiyayani ji, number 7 Ko Venkatesan ji, number 8 Dasarathan ji, number 9 Gunasekaran ji, number 10 L Murugan ji. L Murugan ji அவர் மினிஸ்டராக இருக்காருங்க. மினிஸ்டர் ஆகிறதுக்கு முன்னாலேயும் இப்போ என்ன அவருடைய சொத்து மதிப்பு என்னன்னு சொல்லிட்டு மோடியை டைரெக்டாக உளவுத்துறையை வச்சுட்டு செக் பண்ணணும். ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம் அது. Tamilisai ji, number 12 Karunakaran ji, Karunagarajan, number 13 Loganathan Naidu ji, number 14 Balakrishnan ji. Balakrishnan வந்து இவர் வந்து ஒசூர் வந்து அந்த கம்ப்ளீட்டாக கிழக்கு மேற்கு இதெல்லாம் மொத்தம் இவருடைய கண்ட்ரோல். ஒரு குறுநில மன்னர்கள் மாதிரி ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் சாசா வெங்கடேசன் ஜி திருவண்ணாமலை, பாஸ்கர் ரெட்டியார் ஜி மற்றும் பலர் இருக்காங்க. இதில் வந்து இது வந்து மெயினாக இவங்களெல்லாம் கொஞ்சம் களை எடுத்தாவே கட்சி ஒரு வழியாக சரிப்படும். மேலே உள்ளதை செய்தால் மட்டும் கட்சி வளர்ச்சி மற்றும் வெற்றி அடைய முடியும். தேசிய தலைமை உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும். தவறினால் நம் கட்சியிலிருந்து பலர் வெளியேறுவார்கள். தொண்டர்கள் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செயல்பட தயாராக இருக்கிறார்கள். மூத்த நிர்வாகிகள் மூத்த உறுப்பினர்கள் எல்லாம் எங்கிட்ட டச்சில் இருக்காங்க. அவங்க ஒவ்வொரு முறையும் வெளிப்படுத்தி சொல்லும்போது ரொம்ப வருத்தமாக இருக்கு. அவங்க வந்து இத்தனை வருஷமாக, 15 வருஷம் 20 வருஷமாக கட்சிக்காக உழைச்சி எவ்வளோ செலவு பண்ணி, அவங்க சொந்த காசு செலவு பண்ணி எல்லாம் பண்ணிட்டு கட்சியை வளர்ச்சிக்காக இது பண்ணும்போது அவங்கள வந்து ஒதுக்கப்பட்டிருக்காங்க. அவங்கள வந்து ஒரு மனுஷனாகவே கன்சிடர் பண்ணாமல் இப்போ வர ஆள் நிர்வாகிகள்லாம் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு மன வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் அவங்க செயல்பட தயாராக இருக்காங்க. நம்ம கட்சி வந்து வீக் ஆகலை, கட்சி வீக் ஆகலை, கட்சி வலிமையாக இருக்குது. இவங்களால வந்து வீக்கான மாதிரி ஒரு பிம்பம் வெளியே தெரியுதுக்கான, ஆனால் கட்சி வந்து சாலிடாக இருக்குது, கட்சி சாலிடாக இருக்குது. அண்ணாமலைஜி வந்து எதிர்கட்சிக்கு ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி நம்ம உட்கட்சி உள்ளவே இன்னும் அவர் ஃபோக்கஸ் பண்ணலை. அவர் மாநில தலைவர் கன்ஃபார்ம் ஆன பிறகு அவருடைய அதிரடி நடவடிக்கைகள் டெஃபினட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு என்னோட நம்பிக்கை இருக்குது. அதனால் திறமையாக இருக்கிறவங்க, சிறப்பாக ஒர்க் பண்ணக்கூடிய ஆளுங்க மட்டும்தான் உள்ளே இருக்கணும் தவிர இந்த திருட்டு பசங்க எல்லாம் மிரட்டுறங்க. இந்த அப்புறம் இன்னொரு முக்கியமான பாயிண்ட், ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் வந்து யார் யார் மிரட்டுறாங்களோ அவங்களுடைய லிஸ்டெல்லாம் வந்து அமித்ஷாஜி அண்ட் அண்ணாமலைஜிக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணுற போகிறேன் நான். ஒவ்வொரு மாவட்டத்தையும் அந்த லிஸ்ட்டு கலெக்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். யாரும் இங்கே வந்து கொம்பை எவனும் கிடையாது, யாரும் மிரட்டுறதுக்கு ஒரு அதிகாரம் யாருக்கும் கிடையாது. அதனால் இது வந்து திராவிட கட்சி கிடையாது, இது பிஜேபி கட்சி. அதனால் வந்து இங்கே மிரட்டுறது, அதை இது பண்ணிவிடுவேன், காலி பண்ணிவிடுவேன், உங்கள் ஃபேமிலி எடுத்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் தூத்துக்குடியில் ஒருத்தன் ஒரு மாவட்ட தலைவர் வந்து ஒரு பாஜக தொண்டர்கிட்ட பேசியிருக்காரு, உன்னையும் அவன் குடும்பத்தையும் காலி பண்ணிவிடுவான்னு சொல்லிட்டு. அதெல்லாம் நடக்காது. அது மாதிரி ஆளுங்க அவங்க காலி பண்ணதுக்கு முன்னாடி அவங்க சீட்டை நம்ம காலி பண்ணணும். அதனால் ஒவ்வொரு தொண்டர்கள் வந்து பயம் இல்லாமல் ஒர்க் பண்ணணும். கட்சிக்கு பயமே இருக்கக்கூடாது. தொண்டர்கள் வந்து தொண்டர்கள் மூலியமாக தான் நம்ம கட்சியாக வளர்ந்துட்டு இருக்கு. இந்த நிர்வாகிகள் மூலியமாக கிடையாது. நிர்வாகிகள் மூலியமாக வந்து படு மோசமாக ஆகிட்டு இருக்கு, அழிச்சிட்டு இருக்காங்க, டே லைட்டில் அழிச்சிட்டு இருக்காங்க. கொள்ளடிச்ச மொத்த பணத்தையும் வந்து பறிமுதல் செய்யணும். அதான் நான் மோடிஜிக்கும் அமித்ஷாஜிக்கும் மோடிஜிக்கும் அப்புறம் அண்ணாமலைஜிக்கும் ஃபாலோ பண்ணுறதுக்கு அதான் நான் பண்ணுற ஒரு பெரிய ரிக்வஸ்ட். அதுதான். நான் வந்து எந்த ஒரு பொறுப்பும் எதுவும் நான் எதிர்பார்க்கல. கட்சி ஏதாவது பொறுப்பு கொடுத்தா அதை எடுத்து செய்வேன். ஆனால் நான் செய்கிறது வந்து நேர்மையாக இருக்கும். அங்கே வந்து எந்த ஒரு தில்லுமுள்ளு பண்ணுறதுக்கு விடவே மாட்டேன். கட்சியினுடைய வளர்ச்சி வெற்றி தான் என்னுடைய நோக்கம். அதான் அது I'm making it very very clear. I am not expecting anything from the party. கட்சி வந்து கட்சிக்குள்ளே நம்ம வந்த பிறகு கட்சி சரியாக வளரணும், வெற்றி அடையணும்னு சொல்லி தான் நம்ம குறிக்கோள். அதனால் இவங்க மூலியமாக வந்து கட்சி வந்து இப்ப இந்த செல்லு மாதிரி அரிக்கப்படும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. மூத்த தலைவருங்க திருப்பத்தூர் மாவட்டத்திலிருந்து கூட ஒரு மூத்த தலைவர் எனக்கு ஃபோன் பண்ணி ஒரு அரை மணி நேரம் முன்னால் ஃபோன் பேசினாருங்க. மற்ற மாவட்டத்திலேருந்து கூட மூத்த நிர்வாகிகள்லாம் பல நிர்வாகிகள் எங்ககிட்ட பேசினாங்க. அமைதியாகிட்டாங்க, நாங்கள் எதுவுமே செய்ய முடியலைங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்கேன். மாநில தலைவர் வந்து அண்ணாமலைஜி மறுபடியும் கன்ஃபார்ம் ஆன பிறகு அவருடைய நடவடிக்கைகள்லாம் ரொம்ப அதிரடியாக இருக்கும். அதனால் வந்து யார் யார் தப்பாக செயல்படுறாங்களோ அவங்க வந்து அநேகமாக வீட்டுக்கு அனுப்பப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு இது சொல்லியிருக்கேன், ஆறுதல் சொல்லியிருக்கேன் அவங்களுக்கு. அதனால் this is the real situation. So அதனால் வந்து தொண்டர்கள் வந்து யாரும் கட்சி விட்டு மற்ற கட்சிக்கு போக வேண்டிய நெசசிட்டி கிடையாதுங்க. நம்ம கட்சி வந்து ரொம்ப வலிமையாக இருக்குது, வலிமையாக அடைஞ்சிட்டு இருக்கு. எல்லா இடத்துலையும் வெற்றி தான் நமக்கு. அதனால் வந்து இப்போ இந்த மிரட்டுறது, ஊழல் பண்ணுறது, கொள்ளை அடிக்கிறது, அங்கங்கே மாமூல் வாங்குறது, எதிர்கட்சியோட கைக்கூலிகளாக இருக்கிறது, அவங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு காலம் நம்ம மணி கட்ட வேண்டியது தான். முடிவு காலம் வந்துடுச்சு அவங்களுக்கு. அவங்க இதுக்கு மேலே அவங்க வண்டி ஓடாதுங்க. அதாங்க உண்மையான நிதர்சனமான உண்மை. அதனால் நீங்கள் வந்து ஆரோக்கியமாக கட்சி வளர்ச்சிக்கு பாடுபடுங்க. அந்த எந்தெந்த மாவட்டத்தில் வந்து மாவட்ட தலைவர் சரியாக ஒர்க் பண்ணாமல் கட்சியினுடைய வளர்ச்சியை கெடுத்துட்டு இருக்காங்களோ அவங்க டீட்டெயில்ஸ் இமீடியட்டாக ப்ரொவைட் பண்ணுங்கள். அது வந்து மாநில தலைமை தேசிய தலைமைக்கு நாலேஜுக்கு எடுத்துகிட்டு போகிறேன். நான் பர்சனலாக எடுத்துகிட்டு போவேன். எடுத்துகிட்டு போய்ட்டு அவங்க மேலே நடவடிக்கை எடுத்துகிட்டு அவங்களுக்கு வார்னிங் கொடுப்போம். வார்னிங் கொடுத்துட்டு அவங்க ஒழுங்காக ஒர்க் பண்ணாங்கன்னா பரவாயில்ல, அப்படி இல்லைன்னா அவங்கள வீட்டுக்கு அனுப்பிச்சிட வேண்டியது தான். அதான் அது மாதிரி அதிரடியாக பண்ணாதான் நம்ம கட்சியினுடைய மாற்றம் வந்தால் தான் வெற்றி அடைய முடியுமே தவிர இவங்களை வச்சுட்டே வண்டி ஓட்டலான்னா அது முடியாத காரியம். பணம் யார் கொடுத்தாங்களோ அவங்ககிட்ட போய் பணம் வாங்கிட்டோம். ஏன்னா கட்சி வந்து பணம் கொடுத்துட்டு தான் பொறுப்பு வாங்கணும்னு சொல்லி கட்சி சொல்லலை. இவங்க கட்சி பேரை வச்சுட்டு சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. அதை விட பிச்சை எடுக்கலாம். அந்த இவனுங்கெல்லாம் பிச்சை எடுக்கலாம், வேற எதுல தொழில் பண்ணலாம். பணத்துக்காக எதுவும் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது கட்சியை எதுக்கு அடமானம் வைக்கிறீங்க? நீங்கள் உங்கள் இதை வேணும்னா அடமானம் வச்சுட்டு எதாவது பண்ணுங்க. கட்சியை எதுக்கு அடமானம் வைக்கிறீங்க? கட்சி தொண்டர்களை எதுக்கு அடமானம் வைக்கிறீங்க? அதனால் இதெல்லாம் இது ஒரு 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 முடிவு காலம் வரும். அதனால் வந்து என்னன்னா என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் தாமரை உள்ளங்களுக்கு என்னன்னா, அதே வீரியத்தில் நீங்கள் ஒர்க் பண்ணுங்க. இந்த சரியான தவறான ஆளுங்கள் எல்லாரும் நீக்கப்படுவார்கள். அது ரொம்ப வெகு விரைவில் அது நடக்கும். அமித்ஷா மோடிஜி வந்து அவங்க ஃபோக்கஸ் வேறு இடத்துல இருக்கிறதுனால அவங்க இங்கே ஃபோக்கஸ் பண்ண முடியல. அண்ணாமலைஜியும் அவரும் இது பண்ணிட்டு எல்லாம் கரெக்டாக செயல்படுத்தி கொண்டு போகிறான்னு சொல்லிட்டு எல்லாம் நம்பிக்கை இருக்குது. அதனால் நம்பிக்கையோடு இருங்க. தங்களின் அன்பார்ந்த Dr. Rajendran Naidu, BE ME FIE D Litt, Tamil Nadu BJP. என்னுடைய நம்பர் 9972504008. என்னோடய நம்பர் மறுபடியும் சொல்கிறேங்க, 9972504008. Thank you.